ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு சட்டசபை தேர்தலுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வருஷம்தான் வந்து இருக்குது. அதற்கு முன்னே தான் இப்போவே வந்து கூட்டணி கணக்கெலாம் வந்து மாற தொடங்கி இருக்கதா வந்து தொடர்ந்து செய்திகள் வெளிவந்துட்டுருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சி இவங்கெல்லாம் வந்து வெளில போகலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. தமிழக வாழ்வுரிமை கட்சியை பொறுத்த வரைக்கும் வேல்முருகன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் தொடர்ந்து வந்து சட்டசபையில் திமுகவுக்கு எதிராகவே வந்து சில விஷயங்கள் வந்து பேசிட்டு வந்து வராரு. அவர் வந்து திமுகவினுடைய உதயசூரியன் சின்னத்தில் நின்று தான் வந்து எம்எல்ஏ வந்து ஆனார். ஆனாலுமே இப்போ வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் தான் அவர் வந்து இருக்கார். அதனால் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியெல்லாம் வந்து திமுக விட்டு வெளில போவதற்கான வாய்ப்பு 100% இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னொரு புறம் அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய தேமுதிகவும் வந்து அதிமுக விட்டு வெளில போவதற்கான சூழல் வந்து இப்போ அதிகமாகவே வந்து இருக்குது. அதற்கு ஏற்றபடி பார்த்தீங்கன்னா சில நிகழ்வுகளில் தேமுதிக பொதுச் செயலாளரான பிரேமலதா விஜயகாந்த் வந்து திமுக தலைவர் stalin உக்கு வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்குது. அரசியல் வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணி கணக்கே வந்து மாற்றிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். நடிகராக இருந்து அரசியல்வாதியாக மாறி எதிர்க்கட்சி தலைவர் வரிசையில் வந்து அமர்ந்தவர் தான் விஜயகாந்த். அவருடைய இறுதி காலத்திலையும் சரி, அவருடைய மறைவுக்கு பிறகும் சரி, கட்சியை வந்து கட்டுக்கோப்பாக வழி நடத்திட்டு வராங்க பிரேமலதா விஜயகாந்த். தேர்தலுக்கு தேர்தல் பார்த்தீங்கன்னா கூட்டணியை வந்து மாற்றிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு அவப்பேரை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதிமுக கூட்டணியில் தொடர்ந்து வந்து தேமுதிக வந்திருக்காங்க. தேமுதிகவை தங்கள் பக்கம் இழுப்பதற்கு வந்து பாஜக கடந்த தேர்தல்களிலே வந்து முயற்சி வந்து பண்ணாங்க. ஆனால் அது வந்து தோல்வி அடைஞ்சது. இப்போ 2026 தேர்தலில் வந்து அதிமுக விட்டு தேமுதிக வந்து வெளில போவதற்கான வாய்ப்பு 100% இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா அதிமுக வந்து ராஜ்யசபா சீட் வந்து தேமுதிகவுக்கு கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. குறிப்பாக வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து அவங்களுடைய பையனான vijay பிரபாகரனுக்கு வந்து மாநிலங்களவை எம்பி சீட்டு கேட்டு எடப்பாடி Palanisamy வந்து அணுகுனாங்க. ஆனால் வந்து அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் நாங்கள் வந்து ஒன்றும் ஒப்பந்தம்லாம் வந்து போடலை அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி Palanisamy வந்து பதிலும் வந்து கொடுத்தாரு. இதனை தொடர்ந்து தான் வந்து தன்னோட நிலைப்பாடு, தன்னோட முடிவை பிரேமலதா வந்து மாற்றி யோசிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரத்தில் பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய அன்புமணிக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு கொடுக்கறதுக்கு வந்து அதிமுக வந்து முடிவெடுத்திருக்கதாகவும் வந்து சொல்லப்படுது. அப்போ வந்து கடந்த தேர்தலில் கடைசி வரைக்கும் அதிமுக கூட இருந்துட்டு கடைசி நேரத்தில் பாஜக கூட்டணிக்கு போன பாமகவுக்கு நீங்கள் வந்து சீட்டு கொடுக்குறீங்க. ஆனால் கடந்த தேர்தல்கள் எல்லாத்துலேயுமே உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு முழு ஆதரவு கொடுத்த எங்களை வந்து நீங்கள் வந்து உதாசீனப்படுத்துறீங்க. இதுதான் வந்து தேமுதிக பொதுச் செயலாளரான பிரேமலதாவுக்கு வந்து கோபத்தை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதனைத் தொடர்ந்து தான் பாஜகவும் வேணாம் அதிமுகவும் வேணாம் அப்படிங்கிற மாதிரி திமுக பக்கம் வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து திரும்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதிமுக பொறுத்த வரைக்கும் பாஜக, பாமக, தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர் இந்த மாதிரி பல கட்சிகள் கிட்ட வந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்திட்டு இருக்காங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தேமுதிகவுக்கு ஓரளவுக்கு வந்து வாக்கு வங்கி வந்து இருக்குது. இருந்தாலுமே வந்து இந்த சீட் கொடுக்காத ஒரு காரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகலேருந்து வெளில போகக்கூடிய ஒரு திட்டத்தில் தான் இப்போ வந்து தேமுதிக வந்து இருக்காங்க. அதே மாதிரி நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு, பட்ஜெட்டு அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து வெகுவாக பார்த்தீங்கன்னா பிரேமலதா வந்து பாராட்டியிருக்காங்க. அதேமாதிரி பிரேமலதா பிறந்த நாளுக்கு முதலமைச்சர் மு க stalin வந்து நேரடியாக தொலைபேசியில் வந்து தொடர்பு கொண்டு வந்து பேசியிருக்காரு. இந்த விஷயங்களே வந்து தேமுதிக வந்து திமுக அவங்களுடைய கூட்டணியில் இணைப்பதற்கான ஒரு அச்சாரமாக வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.
மாநிலம் முழுக்கவே சரி, அதே மாதிரி மாவட்டத்தில் ஆரம்பித்து கிளைக்கழகம் வரைக்கும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் தேமுதிகவுக்கு வந்திருக்காங்க. அந்த வகையில் வந்து தேர்தல் நேரத்தில் தேமுதிகவினுடைய உதவி எந்த கட்சியாக இருந்தாலுமே நிச்சயமாக வந்து பலன் கொடுக்குற மாதிரி வந்து இருக்கும். அதனால் வந்து அதிமுக உதாசீனப்படுத்தின காரணத்தினால அந்த ஒரு கோபத்தை வந்து இப்போ வந்து காமிச்சு திமுக கூட்டணியில் வரப்போகிற தேர்தலில் தேமுதிக இணைவதற்கான வாய்ப்பு வந்து 100% இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. நன்றி.